அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வுலகின் துன்பங்களும் வேதனை தரும் வலிகளும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வுலகில் கடுமையான துன்பத்தில் வாழ்ந்த சொர்க்கவாசிகளில் ஒருவர் மறுமை நாளில் கொண்டு வரப்பட்டு சிறிது நேரம் சொர்க்கத்திற்குள் செல்ல அனுமதிக்கப்படுவார். பிறகு அவரிடத்திலே, மனிதனே, உலகில் எப்போதேனும் சிரமத்தை கண்டாயா என்று கேட்கப்படும். அதற்கு அவர், அல்லாஹ்வின் மீது ஆணையாக இல்லை, என்னுடைய இரட்சகனே, ஒருபோதும் எனக்கு எந்த துன்பமும் ஏற்பட்டதில்லை, ஒருபோதும் நான் சிரமத்தை கண்டதுமில்லை என்று கூறுவார். இந்த செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் ஐந்து நான்கு பூஜ்ஜியம் ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலக வாழ்க்கை துன்பத்தினாலும் வேதனைகளாலும் வலிகளாலும் உள்ளடங்கியிருக்கும். விதவிதமான வேதனைகள், வலிகள் நம்மை வந்தடைந்து கொண்டே இருக்கின்றன. உடலளவில் நாம் காயப்படுகிறோம், மனதளவில் நாம் காயப்படுகிறோம். சில வலிகள் உடனேயே மறைந்து விடுகின்றன, சில வேதனைகள் நீண்ட நாட்கள் வரை நீடிக்கின்றன. சில வேதனைகள் அவ்வப்போது நம்மிடம் வந்து செல்கின்றன. வலிகள் நம் இயலாமையை நமக்கு உணர்த்தி காட்டுகின்றன, நம் கர்வத்தை உடைக்கின்றன, நம் வேகத்தை கட்டுப்படுத்துகின்றன, நம்மை தூய்மைப்படுத்துகின்றன. வலிகளற்ற வாழ்வு, வேதனையில்லா வாழ்வு, சிரமமற்ற வாழ்வு என்பது சாத்தியமற்ற ஒன்று. வாழ்வு பலவிதமான வலிகளால் வேதனைகளால் சூழப்பட்டதுதான். அவற்றை கடந்து செல்ல வேண்டும் என்பதை தவிர நமக்கு வேற வாய்ப்பில்லை. வேதனைகள் நம்மை நிராசையில் ஆழ்த்தாத வரை அவற்றை நமக்கு பெரிய அளவிலே தீங்கேதும் ஏற்படாத வகையிலே நம்மை நாம் தற்காத்து கொள்ள வேண்டும். வேதனைகள் நம்மை நிராசையில் ஆழ்த்திவிடக்கூடாது. நாம் அனுபவிக்கும் வேதனைகளுக்கு ஏற்ப நம் பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன. நம்மை வந்தடைகின்ற எந்த ஒன்றும் வீணானவை அல்ல. நம்பிக்கையாளர் இப்படித்தான் அவருடைய வேதனைகளையும் சிரமங்களையும் வலிகளையும் அணுக வேண்டும். அவர் காலில் முள் குத்தினால் கூட அதற்கு பகரமாக அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழிகளை நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும், ஆறுதல் அடைந்து கொள்ள வேண்டும்.
வாழ்க்கை என்பது எந்த ஒன்றுமே நிரந்தரமில்லை என்ற நிலையில் உள்ளதுதான். எந்த ஒன்றும் நிரந்தரமில்லை என்ற பார்வை மனதில் ஆழ பதிந்துவிட்டால் எந்த ஒன்றையும் நாம் எளிதாக கடந்து விடுவோம். அதனால் நம் உள் உருவாகக்கூடிய பதட்டமற்ற தன்மை, பற்றற்ற தன்மை சிக்கல்களிலே இருந்து நம்மை பாதுகாத்து கொள்கிறது. ஆசைகள் நம்மை பலவற்றிலே சிக்க வைத்து விடுகின்றது. ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து உச்சத்தை எட்டுகின்றன. மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து பழைய நிலையை அடைந்து விடுகின்றன. வரவேற்ற மனநிலை இறுதியில் வழியனுப்பும் மனநிலையாக எஞ்சிவிடுகிறது. இதுதான் இந்த உலகத்தினுடைய நிலைப்பாடு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சிரமங்களையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் வலிகளையும் தாங்கிக் கொள்கின்றவர்களுக்கு சொர்க்க பாக்கியம் கிடைத்து விடுகின்ற போது உலகத்தில் நாங்கள் எந்த சிரமத்தையுமே சந்திக்கவில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அந்த சொர்க்கத்தின் வாழ்வு அவர்களுடைய எண்ணத்தை மாற்றி அமைத்து விடுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.